கேரளா வயநாடு அதிக கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. அதிகாலை இரண்டு மணி அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டு முண்டக்கை கிராமம் மண்ணில் புதைந்துள்ளது. முண்டக்கை கிராமத்தை தொடர்ந்து சூரல்மலை கிராமத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. கேரளா வயநாடு நிலச்சரிவில் மூன்று கிராமங்கள் மண்ணில் புதைந்து போனதாக தகவல் வெளியாகியுள்ளன. சூரல்மலை அருகே உள்ள வைத்திரி என்னும் கிராமமும் மண் சரிவால் மண்ணில் புதைந்துள்ளது. அழகும் இயற்கையின் வண்ணமும் நிறைந்த அந்த வயநாடு இப்போது மண்ணில் புதைந்து காணாமல் போகின்றது. சாலையாற்றின் போக்கு மாறி நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. பெருமழை காரணமாக சாலையாற்றில் பெருக்கெடுத்த வெள்ளம் கிராமங்களுக்குள் புகுந்தன. மலை பிரதேசம் என்பதால் பெருவெள்ளம் புகுந்து மண் சரிவால் கிராமங்கள் புதைந்தன. இதனால் மக்கள்கள் ரொம்பவே அவதிப்பட்டு இருக்கிறாங்க. நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளன. நூறுக்கும் மேற்பட்ட மக்கள்கள் வந்து இறந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீயணைப்பு வீரர்கள், ராணுவ வீரர்கள் அனைவரும் சேர்ந்து இறந்த சடலத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டு உள்ளனர். மண்ணில் புதைந்துள்ள முண்டக்கை கிராமத்தை இணைக்கும் பாலமும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. முண்டக்கை கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வசித்து வந்தனர் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தேயிலை தோட்டம் தொழிலாளர்கள் குடிசை அமைத்து முண்டக்கை பகுதியில் வசித்து வந்தனர். மண்ணில் புதைந்துள்ள முண்டக்கை முழுக்க முழுக்க தேயிலை தோட்டத்தால் நிறைந்துள்ள பகுதி என்று சொல்லப்படுகிறது. முண்டக்கையில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் சாலியாற்றில் உயிரிழந்தவர்கள் சடலம் மீட்கப்பட்டுகின்ற தகவல்களும் நமக்கு வெளியாகி இருக்கின்றன. தகவலை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப்.